Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இருக்கிறவங்க சில பேர் கோயிலுக்கு நிறைய உதவிகள், அதாவது வேலை செய்கிறதும் சரி, உடல் உழைப்பும் சரி, பண உதவி, பொருள் உதவி எல்லாத்துலேயும் நல்லா பங்கெடுத்துப்பாங்க. நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்வேன். ஆணி திருமஞ்சனத்தன்னைக்கு சாமி ஊர்கோலம் வர்றதுக்கு தேரில் மஞ்சள் குங்குமம் இல்லாமல் இருந்துச்சு. நான் வைக்கலாமான்னு சொன்ன உடனே லட்சுமிங்கிறவங்க இன்றைக்கி அப்பா உங்களை தான் வைக்க சொல்லியிருக்காரு, இந்தாங்க அப்படின்னு மஞ்சள் குங்குமத்தை கொடுத்துட்டாங்க. இறைவனுக்கு பல கோடி நன்றிகளை சொல்லி அந்த மஞ்சள் குங்குமத்தை நான் வச்சப்பா. அம்மையப்பனுக்கு அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வாங்க அப்படியே பூஜையை பார்ப்போம். நல்லபடியாக அம்மையப்பனுக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஊர்கோலம் போகிறதுக்காக தேரில் அமர வைக்கிறாங்க. பின்னாடி ஜென்ரேட்டரு, அப்புறம் இந்த தீப்பந்தம். அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா தீப்பந்தந்தே பிடிப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் லைட்டெல்லாம் கிடையாதுல்ல. இப்போது அழகாக அப்பா போய் உட்காந்த உடனே அம்மா என்ன இன்னும் நம்ம போகாமல் இருக்கோம், சாமி இருங்க நானும் வாரேன், அம்மையப்பன் சொல்லி எல்லாம் கும்பிட்டுட்டு இருக்காங்க, பக்தர்கள் சொல்கிறது உங்கள் காதில் விழலையா, இருங்க நானும் வர்றேன், முன்னாடியே போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிரித்த முகத்தோட பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நான் மனசில் கற்பனை பண்ணிக்கிறேன். ஏன்னா அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணி பார்க்கும்போதெல்லாம் அம்மா முகத்தில் அவ்வளவு அருமையாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே காட்சி கொடுப்பாங்க. அதையெல்லாம் நாங்கள் இங்கே இருக்கிறவங்க நிறையா பார்த்து ரசிச்சிருக்கோம்ப்பா. இப்போ பாருங்கள், சாமிக்கு பூஜைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? வாங்க அப்படியே பார்ப்போம். பார்ப்போம்.
மறுபடியும் பேச வந்துட்டீங்களாமா அப்படின்னு நீங்கள் நினச்சி சங்கடப்பட வேண்டாம். எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, நம்மளுடைய தெய்வங்களை கும்பிடுறதுக்கு நம்ம மட்டும் கும்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்காம விட்டுட்டோம்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கை திசை மாறி போயிடும். அதனால் படிப்போடு சேர்ந்து சம்பாதிக்கணும், செய்யணும், எல்லாம் வேணும். அதோட ஆன்மீகமும் வேணும், பயபக்தி வேணும். அப்போத்தே நல்லதுன்னு சொல்லி கொடுத்தோம்னா பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கை வரும். இப்போ நடராஜ பெருமானும் பார்வதி தேவி அம்மாவும் ஊர்கோலம் வந்து மக்களுக்கு காட்சி கொடுக்க வராங்க. அதாவது கோயிலுக்கு வர முடியாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் எங்களை நினச்சிக்கிட்டு தானே இருக்கீங்க, நாங்களே வந்து காட்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அம்மையப்பன் ரெண்டு பேரும் தேரில் அருமையாக ஆலப்பாக்கத்தை சுற்றி வந்துட்டாங்க. எங்கள் வீட்டு முன்னாடி வரும்போது என்னால் முடிஞ்ச மரியாதையை செஞ்சு அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் கும்பிடுவேன். அதே மாதிரி தான் நீங்களும் கும்பிடுவீங்க. எல்லாரும் அப்படின்னா அதில் நம்மளும் அடங்கிடுவோம்ல. அதனால் குழப்பம் இல்லாமல் சாமியை கும்பிட்டுறலாம்ல, திருப்தியாக இருக்கும்ல. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.